Hi, Doctor Sundar Paramarthalingam. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிப்ரெஷன். டிப்ரெஷன், stress, இந்த வார்த்தைகள்லாம் பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, இப்போ வளர்ற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் பயன்படுத்துகிற முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்குது. அது மட்டுமல்ல, அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சல் உடல் ரீதியான பாதிப்புகளையும் ஏற்படுத்து. ஆயுர்வேதத்தில் மனோதோஷத்தில் ஒரு அமைப்பாக இந்த டிப்ரெஷனுங்கிறது சொல்லப்படுது. மனோவிகாரம், நம்ம சத்துவம் ரஜஸ் தமஸ்கிற வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ரஜோகுணம் அதிகமாகும் பொழுது நம்ம வந்து மனதினோட சிந்தனை பித்த தோஷங்கள் அதிகமாகும் பொழுது, அது உஷ்ணங்கள் அதிகமாகும் போது சொல்றாங்கல்ல, கிராமங்களில் கோவப்பட்டுட்டே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறவங்க என்னடா பித்தம் தலைக்கேறிட்டா என்ற வார்த்தையை கேள்விப்போம். பார்த்தீங்கன்னா இதுதான் ஆயுர்வேதத்தில் அந்த பித்தம்ங்கிற ஒரு தோஷங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இந்த மனோதோஷம், இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதற்கான மருந்துகள் ஆயுர்வேதத்தில் இருக்கான்னா எண்ணற்ற மருந்துகள். நம்ம ஜெய்கபிஷாவில் இது போன்ற அதிகமான ஒரு டென்ஷன்னால அதனால ஏற்படுகின்ற கோபம், எப்பவும் கோபத்தோடயே இருக்கிறவங்க, அந்த கோபத்தினால ஜீரணம் கெட்டு போனவங்க, அந்த கோபம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஏற்படுகின்ற அல்சர். அப்போ இந்த மனோதோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதன் மூலமாக இந்த உடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும்ன்றது தான் ஆயுர்வேதம் திரும்ப திரும்ப சொல்லுது. அப்போ எல்லாமே உபயாத்மக வியாதி, சைக்கோசோமேட்டிக் டிசார்டர், நிறைய பிரச்சனைகளை நம்ம ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கோம். மூலம் எடுத்துக்கோங்க, இதய பிரச்சனை எடுத்துக்கலாம், நம்மளுடைய அல்சர் எடுத்துக்கலாம். இதெல்லாமே உடல் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, மனமும் பாதிக்கப்பட்டு அதனால உடலிலும் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனையாக ஆயுர்வேதத்தில் பார்க்கப்படுறதுனால ஆயுர்வேத மருந்துகள் உடலுக்கும் மனதிற்குமான வகையில நம்ம ஜெய்கபிசாவில் நம்ம வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்போ குழந்தைகளுக்கு ஏன் இந்த stress அதிகமாக ஏற்படுதுன்னா, நிறைய பெற்றோர்கள் பெற்றால் மட்டும் போதும் நான் பெற்றோர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக இல்லை. குழந்தைகளை சரியான ஒரு நபர்களாக, வெற்றி தோல்விகளை சரியாக சரிசமமாக கருதுகின்ற ஒரு குழந்தைகளாக வளர்க்கின்ற பெற்றோர்கள் தான் அவசியம். ஒரு குழந்தைகளுக்கு என்னத்தையாவது கொடுத்தா போதும்னு நினைக்கிறவங்களை விட, எங்கேயோ பேக்கேஜ் ஃபுட்டை வாங்கி கொடுத்தா போதும்னு நினைக்கிற பெற்றோர்களை விட, குழந்தைகளின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியம் தருகின்ற சத்துவமான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை, பாரம்பரியமான உணவுகளை பார்த்து பார்த்து சமைத்து கொடுக்கின்ற பெற்றோர்கள் தான் இன்றைய காலகட்டத்தில் அவசியம். நல்லா யோசிச்சு பாருங்க. ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருக்கிறோம், நான் வேலைக்கு போறேன், என் வீட்டுக்காரர் வேலைக்கு போறாரு, என்னாலெல்லாம் கவனிக்க முடியாது சார், நான் என்ன பண்றதுன்னு கேட்கறத விட, குழந்தைகளை பெற்றாச்சு, பெற்ற குழந்தைகளை வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு தானே. அந்த குழந்தைகளுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணுமா வேண்டாமா? காசை மட்டும் பேங்க்ல சேர்த்து சேர்த்து வைக்கிறதுனால குழந்தைகள் ஆரோக்கியமா இருப்பாங்களா? குழந்தைங்க எதிர்காலம் நிச்சயமாக நீங்க கொடுக்கிற காசுனால மட்டும் அமைத்து கொடுக்க முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. அப்ப குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கின்ற ஒரு பார்வையை பெற்றோர்கள் கொடுக்க வேண்டும். சிறு வயதில் இருந்தே நார்ச்சத்துக்கு நிறைந்த உணவுகளை, சத்துவமான இயற்கையான சிறுதானிய உணவுகளை, காய்கறிகளை, பழங்களை கொடுத்து பழக்க வேண்டும். ஏன் பழக்கணும் சார்? இது போன்ற செயற்கையான ரசாயனங்கள் அல்ல, இயற்கையான சுவையுடைய ஒவ்வொரு சீசனிலும் விளையக்கூடிய அந்த பழங்கள் காய்கறிகள் அதிகமாக குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் பொழுது அது மனதளவில் அதிகமான அந்த டென்ஷனை உற்பத்தி செய்யறதில்லை. அதிகமான உப்பு புளி காரம் சேர்ந்த உணவுகளை எந்த குழந்தைகள் விரும்பி சாப்பிடுகின்றார்களோ யோசிச்சு பாருங்க. பேக்கேஜ் ஃபுட்டு ஓப்பன் பண்ணோன்னு எடுத்து வாயில போட்டு நறுக்குன்னு கடிக்கிறாங்க, அப்படி புளிச்சு கிடக்கு, காரமாக இருந்துட்டு இருக்கு. அதுதான் குழந்தைகளுக்கு மீண்டும் மீண்டும் பிடிக்குது, ஒரு வகையான அடிக்ஷனாக மாற மாற்றப்படுகிறது. அப்போ உப்பு புளி காரம் எந்த அளவுக்கு குறைக்கப்படுகின்றதோ, இயற்கையான சுவை நிறைந்த இயற்கையான பழங்கள் காய்கறிகள் எவ்வளவு கொடுக்கப்படுகின்றதோ அந்த குழந்தைகளுக்கு அதிகமான stress வராது. நிறைய குழந்தைகள் மொபைல் போனை நைட்டு எல்லாம் படித்து முடிச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டே டயர்டாகி அப்படியே தூங்குறாங்க. அதிகமான ஸ்லீப்பிங் டிசார்டர்ஸ் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. சரியான ஒரு உறக்கம் வளருகின்ற குழந்தைகளுக்கு கிடைக்கவில்லை எனில் அந்த குழந்தை அந்த மன அழுத்தம்ன்ற பிரச்சனையால பாதிக்கப்படும். அப்ப இதெல்லாம் என்ன சார் விளைவுகளை ஏற்படுத்தும்? நாள்பட்டு தொடர்ந்து மன அழுத்தத்தினால் குழந்தை பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் உண்ணுகின்ற உணவு மால் அப்சார்ப்ஷன், முன்னாடிலாம் மால் நியூட்ரிஷன், சத்துக்கள் குழந்தைகளுக்கு கிடைக்காம இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, பெற்றோர்கள் பார்த்து பார்த்து சத்தான பொருட்களை கொடுக்குறாங்க. அந்த சத்துக்கள் குடல்ல உறிஞ்சப்படுவதில்லை. அதற்கு காரணம் என்ன? அதிகமான stress, அதனால ஏற்படுகின்ற ஹார்மோன் இம்பேலன்ஸ். அப்போ பசி மட்டும்தான் பிரச்சனையா? மனதில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், நெஞ்சதானே பிடிக்கிறோம். அப்போ மனோ ஹிருதயதிஷ்டானம் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மன அழுத்தங்கள் அதிகமாகும் பொழுது இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் பாதிக்கப்படும். சமீபத்தில் கூட பெங்களூர்ல ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தை இதயம் சம்பந்தமான பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காங்க. மற்ற குழந்தைகளோடு விளையாடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். விளையாடுகின்ற அந்த கேம், விளையாட்டு எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு பசியோடு இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கிற விளையாட்டு விளையாடுறாங்களா? இல்ல ஒரு பாவப்பட்ட ஒரு விலங்குகளை பராமரிக்கிற விளையாட்டு விளையாடுறாங்களா? துப்பாக்கி வச்சு சுத்தி உள்ளவங்க சுட்டு சுட்டு தள்ளிட்டே இருக்கிறாங்க. ரத்தம் எந்த அளவுக்கு தெறிக்குதோ அந்த அளவுக்கு கேம் சூப்பரா இருக்குன்னு அந்த குழந்தைகள் சேர்றாங்க. ஃப்ரெண்ட்ஸை சேர்த்து நான் ஒன்னை கொல்றேன் நீ அவனை கொல்லுன்னு சொல்லி எதிர்மறையான சிந்தனைகளை தூண்டுகின்ற, உடம்பினுடைய ரஜோகுணத்தை அதிகப்படுத்துகின்ற அந்த உணர்வுகளை, தேவையற்ற உணர்வுகளை கிளர்ந்தல செய்கின்ற அந்த கேம் விளையாடுறாங்க. அப்ப இந்த போன்ற செயலில் இருந்து மாற்றி அமைக்க நாம் நாம் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது நமக்கு கிடைத்த விளையாட்டுகள், நமக்கு கிடைத்த ஆரோக்கியமான உணவுகளை நமது குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து செய்து கொடுக்க கொடுப்பவர்கள் மட்டும்தான் பெற்றோர்கள். அந்த குழந்தையை பெற்றால் மட்டும் பெற்றோர்கள் அல்லன்றதை பெற்றோர்கள் புரியணும். உங்க குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஹார்ட் பிரச்சனையால ஹார்ட் அட்டாக் வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க குழந்தைகளுக்கு கேன்சர் பிரச்சனை பாதிக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், எவ்விதமான வியாதிகளுக்காக அதிகம் அதிகமான மருத்துவ செலவுகள் குழந்தைகளுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, குழந்தைகள் உணர்வுகளில் கவனம் செலுத்துங்கள், குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற உணவுகளில் கவனம் செலுத்துங்கள். அதற்கே நம்ம ஜெய்கே மிஸ்ராவில் குழந்தைகளுக்காகவே சிறுதானியங்களில் மிகச்சிறந்த ஜேகே பாரம்பரியா என்ற ஒரு சிறுதானிய நிறுவனத்தை நம்ம ஏற்படுத்தி குழந்தைகளுக்கான சிறுதானிய லட்டுகளை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். சிறுதானியங்களில் எண்ணற்ற ஹெல்த் மிக்ஸ் குழந்தைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்றிலிருந்து ஐந்து வயதுக்கு உள்ள குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் மிக்ஸ், ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள்னு பார்த்து பார்த்து இனி வருகின்ற காலங்கள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளுக்கான ஒரு காலம்ன்றதுனால இயற்கையான உணவுகள் நம்ம ஜேகே பிசா ஜேகே பாரம்பரியாவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மேல் அதிக விவரங்களுக்கு உங்களுக்கு தேவையான எவ்விதமான ஆலோசனைகள் வேண்டுவோர் கீழ்கண்ட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய கன்சல்டன்ட் உங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.